முதலில் வருகிறார் குமரகுருபரர். செந்தில் ஆண்டவன் அருள் பெற்றவர்களில் மிகவும் பிரபலமானவர் குமரகுருபர சுவாமிகள். நெல்லை சீமையில் ஸ்ரீவைகுண்டத்தில் சண்முக சிகாமணி கவிராயர் சிவகாம சுந்தரி தம்பதியரின் தவ புதல்வராக தோன்றிய குமரகுருபரர் 5 வயது வரை பேசுவதும் அழுவதும் இன்றி இருந்தார். அதனால் வருந்திய பெற்றோர் குழந்தையை திருச்செந்தூருக்கு அழைத்து வந்தனர். செந்திலாண்டவன் தரிசனம் பெற்ற 5 வயது குழந்தையான குமரகுருபரர் பேசும் சக்தியை பெற்றார். அது மட்டுமா, அப்போதே கந்தர் கலிவெண்பா என்ற பாமாலையை முருகனுக்குச் சூட்டினார். பெற்றோர் மகிழ்ந்தனர். துறவரத்தில் நாட்டம் கொண்ட குமரகுருபரர் செந்தில் வேலவனிடம் தமக்கு தக்க குருநாதரை காட்டியருள வேண்டினார். குமரகுருபரனே, வடதிசை நோக்கிச் செல்க. உன் வாக்கு எவரிடம் தடைப்படுகிறதோ அவரே உனது ஞானாசிரியர் என்று கண்டுகொள்க என்று செந்திலாண்டவன் கூறினான். மதுரையில் மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் முதலான நூல்களை பாடியருளிய குமரகுருபரர் தர்மபுரம் சென்றார். அங்கு ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிகர் என்பவர் தர்மை ஆதீனத்தை அலங்கரித்து வந்தார். அவரிடம் குமரகுருபரரின் வாக்கு தடைப்பட்டது. அவருடைய திருவடியில் விழுந்து வணங்கினார். அதுவரை தான் பல்வேறு இடங்களில் பெற்று வந்த சன்மானங்கள் அனைத்தையும் குருநாதரின் திருவடியில் சமர்ப்பித்தார். ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிகர் அந்த சன்மான பொருள்களை கொண்டு காசியில் ஒரு மடம் நிறுவ அருளாணையிட்டார். காசிக்கு சென்று காசி கலம்பகம் என்ற நூலை இயற்றினார். சகலகலா வல்லிமாலை என்ற கலைமகள் தோத்திரத்தை பாடி இந்துஸ்தானி மொழியை ஓதாது உணர்ந்து அறிந்தார். அங்கே பாதுஷாவை சந்தித்து ஹிந்துஸ்தானி மொழியில் உரையாடி காசியில் மடம் நிறுவுவதற்கு ஏற்ற நிலத்தை பெற்றார். காசியில் குமரகுருபரர் நிறுவிய குமாரசாமி மடம் இன்றளவும் செயல்பட்டு வருகிறது. தனது குருநாதரை காண மும்முறை தருமபுரத்திற்கு வந்து சென்ற குமரகுருபரர் காசியிலேயே முக்தியடைந்தார். தொடர்ந்து வருபவர்